ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி ஒன்று பண்ண போகிறோம். நான் என்ன பண்ண போகிறோன்னு சொல்ல போகிறதில்ல, சஸ்பென்ஸ். இந்த வீடியோட கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்தா மட்டும்தான் தெரியும் நான் என்ன பண்ண போகிறேன். இது துவரம் பருப்பு ஒரு அழகோட கம்மியாக எடுத்திருக்கேன் சாம்பார் வைக்கிறதுக்கு. என்னடா சாம்பாருக்காய் சஸ்பென்ஷன் நினைக்கக்கூடாது, இதுக்கப்புறமும் இருக்குது. சாம்பாரோட வீடியோ முடிய போகிறதில்ல, அதனால நான் என்ன செய்ய போகிறேங்க சஸ்பென்ஸ் சொல்லியிருக்கேன். அந்த பருப்பை ஒரு சின்ன ஒரு காலை களைஞ்சிப்போம். மஞ்சள் பொடி போடணும். இப்போ நான் அடுப்பில் குக்கர் வச்சுட்டேன். அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ குக்கருக்குள்ளே தண்ணி வேண்டாம். குக்கருக்குள்ளே தண்ணி வேண்டாங்கிறத சொல்லணுங்கிறது இல்லை, அண்டர்ஸ்டாண்ட். இப்போ இது கழிஞ்சு இந்த ஒரு வாட்டி வாஷ் பண்ண துவரம் பருப்பு நான் ஒரு 3/4 கிளாஸ் எடுத்திருக்கேன். பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி, எவ்வளோ பருப்பு எடுத்தாலும் சரி. இதில் போட வேண்டியது ஒன்லி மஞ்சப்பொடி. நம்ம இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டு ஆவி வந்தோடனே வெயிட் போடணும். அடுத்தது எடுக்க வேண்டியது புளி. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு சொல்லுவோம், இல்லைன்னா ஒரு லெமன் சைஸு புளி. இந்த புளியை நம்ம உதிர்த்துட்டு தண்ணீரை போட்டு வைக்கலாம். ஊற டைம் ஆகும்னு தோணினா கொஞ்சம் ஹாட் வாட்டர் வச்சு நம்ம அந்த புளியை ஊற போடணும். தண்ணி விட்டுலே ஹாட் வாட்டர் எங்கேயும் கேட்கக்கூடாது. அடுப்பை பற்ற வைக்கணும். அது சூடான ஹாட் வாட்டர் புளி. புளியை ஆஃப் பண்ணிவிட்டு கரைச்சி வச்சுக்கணும். குக்கரில் வெயிட் போடுவோம். எஸ், நம்ம வெயிட் போட்டாச்சு. 3 சவுண்டு 5 மினிட்ஸ் சிம்மில் போட்டால் பருப்பு நல்லா குழஞ்சி வந்துடும்.
இப்போ நம்ம வந்து காயெல்லாம் பழைய மாதிரி புளியில் போட்டால் வேகிறதே கிடையாது. இப்போ நான் கொஞ்ச நாளாக என்ன பண்ணிட்டேன், தண்ணியை சுட வச்சு அதுலேயே காயை வேக போடுறேன். அது நல்லா வெந்ததுக்கப்புறம் அதில் புளியை கரைச்சி விட்டுடலாம். இன்றைக்கி முருங்கைக்காய் ஆனாலும் சரி, வெங்காயம் வேணால் உனக்கு வதக்கணுன்னே வெந்துடும். முருங்கைக்காய் சாம்பார், இல்லை உருளைக்கிழங்கு சாம்பார், இல்லைன்னா பூசணிக்காய் சாம்பார், எது சாம்பார்னாலும் காயை கொஞ்சம் வேக போடுவோம். அது கொஞ்சம் வேகட்டும். ஒரு 10 மினிட்ஸ் வெந்துட்டு வச்சுக்கோங்களேன், புளியை கரைச்சி விட்டுடலாம். முருங்கைக்காய் வெந்தாச்சு. முன்னாடி நம்ம என்ன செய்வோம்னா புளியை கரைச்சி முருங்கைக்காய் போட்டுட்டு இருந்தோம் நம்ம. ஏன்னா புளியை வேக இப்போ புளியை முருங்கைக்காய் வேகிறதே இல்லை. ஸோ கொஞ்சம் தண்ணியை விட்டு வேக வச்சிடலாம். நல்லா வெந்த உடனே இதான் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் போட வேண்டியது மஞ்சள் பொடி. நான் கல்லுப்பு போடுற வழக்கம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், நல்லா கும்பாரமாக. உங்களுக்கு பொடி உப்பானா ஒரு ஸ்பூன் தான் போடலாம், கும்பாரம் போடக்கூடாது. இது கொஞ்சம் சேர்ந்து கொதிக்கட்டும். இதில் இப்போது 3 ஸ்பூன் சாம்பார் பொடி. சாம்பார் பொடி எப்படி பண்ணுறதுங்கிறத ஒரு வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை வேணால் நீங்கள் பார்த்துக்கோ. அதில் சாம்பார் பொடி தான் இது. 3 ஸ்பூன் சாம்பார் பொடி. புளி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் போடலாம். சரி, நான் உங்ககிட்ட சொன்னேனே, இன்றைக்கி வந்து இந்த பருப்பெல்லாம் போடுறோமே, வெறும் சாம்பார் நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது Mini Idli. இது ஒவ்வொரு ஊரில் ஒரு ஒரு பேர் சொல்கிறா. Mini Idli சொல்கிறவா, பொடி இட்லி சொல்கிறவா, ஈவன் கேரளாவுக்கு பேர் பட்டன் இட்லி அப்படி ஒரு பேர் சொல்கிறா. இப்போ நம்ம இன்றைக்கி டிப் சாம்பார் இதுதானே?
ஆமாம்,
இட்லி சாம்பார், அது என்ன சொன்னது?
டிப் சாம்பார், சாம்பார் இட்லி,
சாம்பார் இட்லி ரொம்ப டேஸ்டான ஒரு சாம்பார். சாம்பார் அப்படியே ஊறின்னு இருக்கும். அந்த இட்லி அப்படியே சாப்பிட்லாம்.
ஸோ இதில் வந்துட்டு நாங்கள் ரீஃபைண்ட் ஆயில் தடவுறோம் மினி இட்லிக்கு.
Cooking oil.
ஸோ டெய்லி பிரேக்ஃபாஸ்ட் இட்லி அது உடம்புக்கு ரொம்ப கரெக்ட், ஸ்டீம் ரொம்ப உடம்புக்கு.
ஆமாம், ஆவியில் ரொம்ப நல்லது.
குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி it is highly prefer to daily give one plate idli. ஒரு நாளைக்கு சாம்பார், ஒரு நாளைக்கு சட்னின்னு நம்ம இந்த
ஒரு நாளைக்கு எண்ணெய், ஒரு நாளைக்கு தக்காளி சட்னி.
ஆமாம். ஸோ இதில் மெயினாக நம்ம இந்த மினி இட்லியை அது கரெக்டாக அந்த குழிவில் கரெக்டாக விடணும். அந்த கன்சிஸ்டன்சியில் தோசை மாவை நீங்கள் தண்ணி விட்டு ஸ்பூனில் விடணும், கரண்டியில் விடக்கூடாது.
அதனால ஸ்பூனில் விடலாம், கரண்டியில் விட்டேன்னா அங்கங்கே சொட்டும்,
It will take some time. Mini idli கொஞ்ச நேரம் வைக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் ஆனால் கூட குழந்தைங்களுக்கு கட கட கடன்னு இது வாயில் போயிடும்.
சாப்பிட முடியும்.
அது மாதிரி நீங்களும் இந்த மாதிரி சாம்பார் வச்சு மினி இட்லி பண்ணி சாப்பிடுங்க. டிப் பண்ணி சாப்பிட்டா நல்லா ஊருண்டு ரொம்ப.
ரெண்டு விதம் இருக்கு. ஒன்று அரைச்ச சாம்பார், ஒன்று பொடி சாம்பார். எங்கள் அம்மா இந்த சாம்பார் பொடியை எப்படி திரிக்கணும் சொல்லி காமிச்சிருக்காங்க.
வீடியோ யூடியூப் போட்டிருக்கேன்.
யூடியூப் போட்டிருக்கோம். ஸோ சாம்பார் பொடியை இந்த மாதிரி திரிச்சிட்டு அதில் நீங்கள் சாம்பார் பண்ணலாம். சாம்பாருக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காய் போடலாமே. மஞ்சள் பூசணிக்காய், தக்காளி சாம்பார் கூட பண்ணுறவா இருக்கா இல்லையா மாமி?
அதான் வெங்காய சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார், ஈவன் முள்ளங்கி சாம்பார் வைக்கிறா தமிழ்நாட்டில்.
வெங்காய சாம்பார். ஸோ இது ஒரு பிளேட்டு. நம்ம நெக்ஸ்ட் பிளேட் வைக்கலாம். நான் வந்து இது எண்ணெய் தடவிச்சு நான் வந்துட்டு அரைச்ச சாம்பாரும் போட்டிருக்கேன்.
இதுலேயும் எண்ணெய் தடவியாச்சு இல்லையா?
எங்கள் வீட்டில் நாங்கள் அரைச்ச சாம்பார் சாப்பிடுவோம். என் ஹஸ்பண்ட் சைடில், அம்மா வீட்டில் பொடி சாம்பார்.
அம்மா வீட்டில் பொடி சாம்பார்.
ஸோ
ஸ்பூனில் விடுங்க, கரண்டியில் விட்டாக்க அங்கங்கே சொட்டும். நான் சிலப்போ அவசரத்துக்கு கரண்டியில் விடுவேன், கொஞ்சம் மேலெல்லாம் சொட்டும். இவ்வளோ பொறுமை நமக்கு இருக்க மாட்டேங்கிறது. என் பொண்ணு சொல்லுவாள், வயசான வயசான பருவம் வரணுமா, அவனுக்கு வயசான பருவம் போயிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லுவாள். இவள் யூடியூப்பில் மட்டும் தான் சொன்னதெல்லாம் கேட்பாள். யூடியூப் பிடிச்ச அப்படி சண்டைக்கெல்லாம் வருவாள். அது யாருக்கு தெரியாதே. என்னோட ரோபோ குக்கர் நீங்கள் பார்த்துருப்பேன். இப்போ இந்த ரோபோ குக்கரில் குக்கரை தண்ணி விடுற மாதிரியே தண்ணி விடணும். இப்போ ஒன்று 2 தட்டு வைக்கிறதுனால, சாண்ட் வைக்காததுனால இப்படியே இட்லி வச்சா இட்லிக்குள்ளே தண்ணி போயிடும். அதுக்காக பேலன்ஸ் டவரா. டவரால் ஏன் தண்ணி விடுறேன்னு கேட்பேன். டவரா மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்கு தண்ணி விடுறோம். இப்போ என்ன பண்ணுறோம், இந்த 2 தட்டை இதுக்குள்ளே வச்சுடுறோம். ஒன்று, இந்த 2 தட்டு. இதில் ஆக்சுவலி கம்பு இல்லாமல் 4 தட்டும், கம்பு இருந்து 6 தட்டும் போடுறோம். இப்போது இதில் இட்லி, இதில் இட்லி எழுதியிருப்பான். இந்த இட்லி போட்டு இந்த பட்டன் சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணிடணும். இது ஆல்ரெடி நிறைய வாட்டி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த க்ளோஸ் பண்ணுற வழியை இப்படி போட்டு இப்படி ஜஸ்ட்டு நம்ம சரியாக திருப்பாட மிஷின் சொல்லும், நீங்கள் சரியாக திருப்பலை அப்படின்னு மிஷின் வேறு சொல்லும். மிஷின் சவுண்டு வரும், இல்லை நீங்கள் சரியாக வைக்கல அப்படின்னு சொல்லி. அதனால் இது கரெக்டாக இங்கே கொண்டு போய் அவ்வளோதான். இப்போது வந்து புளி நல்லா கொதிச்சாச்சு. நம்ம ஆற்றுல புளிக்கு ஒரு வெல்லம் போடுற வழக்கம் உண்டு. ஒரு லெமன் சைஸில் ஒரு வெல்லம். வெல்லம் பிடிக்காதவா போடணுங்கிற அவசியம் இல்லை. இந்த வெல்லம் தண்ணி கொஞ்சம் கொதிச்ச உடனே இந்த சாம்பார் பிடிச்ச உடனே 3 ஸ்பூனு அது தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த கரைச்சதை அதுக்குள்ளே விட்டு இதில் கூட கொஞ்சம் தண்ணி விட்டு இறக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். சாம்பார் பொடியோட ஸ்மெல் வராமல் இருக்க அளவுக்கு அது கொதிக்கணும். இந்த பொடி கொதிக்கும் போது கொஞ்சம் கொத்தமல்லி போட்டோம்னா பயங்கர வாசனை இருக்கும். மேலால போடுறது வேறு, இதில் போடுறது. இந்த கல்யாணங்கள்லாம் பார்த்துருப்பேன், அப்படியே போடுவாங்க. இன்றைக்கி அப்படியே நம்ம கொத்தமல்லி ஆற்றுல பறிச்சிருக்கா, நான் வச்சுருந்தவங்க இப்படியே போடுறோம். அந்த அந்த கொதிக்கு மனம் உண்டு. முதல்ல பருப்பு வச்சோம் குக்கரில், 3 சவுண்டும் 5 மினிட்ஸ் சிம்மில் அந்த மாதிரி வெந்து கிடைக்கும் அது பருப்பு. 5 மினிட்ஸ் சிம்மில் போடணும். இப்போ இந்த பருப்பை இந்த பருப்பாத்து கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி எடுத்துக்கலாம்.
ஸோ சாம்பாருக்கு வந்துட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும் மினி இட்லியோட சாம்பார். ஏன்னா அது வந்து டிப் பண்ணி சாப்பிட்றதுனால ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா இட்லி போட்டு ஊறும்போது இன்னும் அப்படி தோணும்.
ஒரு பருப்பாகவே தோணும்.
ஸோ இந்த சாம்பார் மினி இட்லிக்குள்ள சாம்பாரை கொஞ்சம் தண்ணியை விட்டு லூஸ் பண்ணியே இருக்கட்டும்.
இது ஒரு நிமிஷம் இல்லையோ இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சாச்சு.
லூஸாக தான் இருக்கும்.
இப்போ நம்ம சாம்பாரை பவுலுக்கு மாற்றுவோம்.
பர்ஃபெக்ட்.
இப்போ இதில் மேலால் உங்களுக்கு வேணுமான கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ இதை வச்சுருக்கோம் கடுகும் ஒரு மிளகாப்பழம் பொரிச்சுக்கணும். இப்போ இருப்பச்சட்டியை உணர்த்தி காஞ்சதுக்கப்புறமா அதில் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் போட வேண்டியது கடுகு. கடுகு வெடித்த உடனே சும்மா ஒரு மிளகாப்பழம், ஒரு வாசனைக்கு ஒரு சிறு. இப்போ சாம்பார் ரெடி ஆயாச்சு. இது நான் உங்களுக்கு சொன்னேனே, இன்றைக்கி எதுக்கு சாம்பார் வச்சுருக்கோம் நம்ம?
Mini idli
mini idli. இப்போ மினி இட்லி ரோபோ குக்கரில் வச்சுருக்கேன்.
ready ஆகிடுச்சு.
அது ரெடி ஆனோடனே இந்த சாம்பாரை அதில் டிப் பண்ணணும். இப்போ இட்லி ஆயாச்சு. இப்போ இந்த இட்லி ரோபோ குக்கர் இந்த ரெட்டை ப்ரெஸ் பண்ணால் திறக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம அந்த இட்லி எடுத்து கீழே வச்சுருவோம்.
இதில் கொஞ்சமாக ஒரு தண்ணி தெளிச்சல் வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஈஸியாக எடுக்க முடியும், ஒட்டாமல் வரும்.
ஒட்டாமல் வரும்.
ரொம்ப எல்லாம் தெளிக்கக்கூடாது, கோரி விட்டு ஜஸ்ட் ஒரு
So mini idli ready, dip idli.
நம்ம இதை டிப் பண்ண போகிறோம் சாம்பாரில். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Because sambar ஊறின இட்லி டேஸ்ட், அதுவும் பொடி இட்லி வச்சுக்கோங்களேன் சீக்கிரம் ஊறிடும். இட்லியும் சூடு, சாம்பாரும் சூடு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதெல்லாம் செய்யுங்க. குழந்தைகளுக்கு சாயங்காலம் ஸ்கூலுக்கு வந்தால், இல்லைன்னா ஒரு வீக்கெண்டு இல்லையா, பெட்டர் வீக்கெண்டு இல்லையா
ஆமாம், இல்லை ஆமாம், சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்தால் வீக்கெண்டு.
கொடுக்கலாம். இல்லை வீக்கெண்ட் அன்றைக்கி எல்லாருக்குமா சேர்ந்து மினி இட்லி சாம்பார் சாப்பிட்லாம். ஹோட்டலில் நம்ம மினி இட்லி எம்டிஆர் வச்சுட்டு இருக்கானே.
ஆமாம் ஆமாம். ஸோ இது நாங்கள் 2 பிளேட் மினி இட்லி வச்சுருக்கோம்.
ஆமாம், 2 இட்லி ஒரு ஆள் சாப்பிட்லாம் இல்லையா, ஒரு ஆள் சாப்பிடலாம்.
ஆமாம்,
நமக்கு இப்போ இட்லி எல்லாம் உள்ளே வச்சாச்சு. இப்போ அதில் விட வேண்டியது சாம்பார். சாம்பார் ரெடி. இதை எடுத்து வாசனை வருமே மூக்கில் சாம்பாரோடு.
Super super. இன்னைக்கு நைட்டு டின்னர் எங்கள் வீட்டில் மினி இட்லி சாம்பார்.
கருவேப்பிலை இல்லை நம்ம மேலாழ கொத்தமல்லியும் ரொம்ப பிடிக்கிறவ மேலாழ கொத்தமல்லியும் போட்டுக்கலாம்.
பர்ஃபெக்ட். ஸோ டெஃபினட்டாக நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மினி இட்லி சாம்பாரை ட்ரை பண்ணுங்கள்.
ஸோ இப்போது
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மினி இட்லியை என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் the video. Bye.